சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நேர்மறையான ஆரோக்கியத்தை நேர்மறை எண்ணங்கள் மூலம் உருவாக்குதல் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நமது உடல் ஆரோக்கியத்தில் எண்ணங்களின் தாக்கம் நன்கு ஏற்படுகிறது. ஒவ்வொரு எண்ணமும் உடலின் செல்களை பாதிக்கின்றன. இன்று அதிக எண்ணிக்கையிலான நோய்கள் மனோவியல் சார்ந்தவை. அதாவது மன அழுத்தம், கோபம், பயம், வலி, அவநம்பிக்கை, பொறாமை, குற்ற உணர்வு போன்ற தொடர்ச்சியான எதிர்மறை உணர்வுகள் நோயின் வடிவத்தில் வெளிப்படுகின்றன. ஆரோக்கியத்தில் நேர்மறை உணர்வுகளின் விளைவை பற்றி இப்போது கவனம் செலுத்துவோம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, மன்னிப்பு, ஏற்றுக்கொள்வது, பாராட்டு, நம்பிக்கை, உற்சாகம் என்கிற ஒவ்வொரு சக்தி வாய்ந்த மற்றும் நேர்மறையான எண்ணங்கள் நமது உடலின் செல்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இது நாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போது உருவாக்குகின்ற சரியான சிந்தனையை பற்றியது மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் நமது எண்ணங்களை பற்றியதாகும். நமது உணர்வு அடைப்புகள், கடந்த கால காயங்கள், மனக்கசப்பு, மன்னிக்கவும் மறக்கவும் முடியாமல் போனது போன்ற இவை அனைத்தும் ஒரு சிந்தனை மட்டுமே. அந்த நிகழ்வு சில நாட்கள் அல்லது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கலாம். ஆனால் இன்றும் அந்த உணர்வை என்னால் உணர முடிந்தால் நான் ஒரு உணர்ச்சி தடையை சுமக்கிறேன். அது ஏற்கனவே என்னுடைய உடலில் ஒரு ஸ்தூல ஆற்றலின் அடைப்பை தொடங்கிவிட்டது. நாம் குணப்படுத்துவதை பற்றி பேசும்போது எப்போதுமே உடல் நோயை குணப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் உணர்ச்சி தடையான நோயின் வேரை நாம் அகற்றாவிட்டால் உடல் நோய் மீண்டும் ஏற்படலாம். ஒவ்வொரு முறையும் நாம் கோபத்தை விட இரக்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். மனக்கசப்பை விட மன்னிப்பு, சந்தேகத்தை விட நம்பிக்கை, போட்டியை விட ஒத்துழைப்பு, விமர்சனத்தை விட பாராட்டு, நோயை விட ஆரோக்கியம் என்று நாம் தேர்வு செய்ய வேண்டும். நம் உடலை பற்றி நாம் உருவாக்குகின்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அது நாம் பார்க்கும் விதத்தை பற்றியதாக இருந்தாலும் சரி, நமது ஆரோக்கியம் பற்றியதாக இருந்தாலும் சரி, நாம் கைவிட விரும்பும் ஒரு அடிமைத்தனத்தை பற்றியதாக இருந்தாலும் சரி, அது உடலுக்கான ஒரு செய்தி. அந்த செய்திக்கு உடல் கீழ்ப்படியும். எனவே மனதின் நச்சுத்தன்மையை நீக்குவோம். வலியின் ஒவ்வொரு கடந்த கால நினைவுகளையும் அழிப்போம். ஏனென்றால் மனதை நச்சுத்தன்மையற்றதாக ஆக்குவதனால் உடலின் நச்சுத்தன்மையை நீக்கும் செயல்முறை தொடங்குகிறது. ஓம் சாந்தி.